He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையேயான இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் இந்தியா 51 ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியை சந்திச்சிட்டாங்க. இதுக்கு மெயினான காரணம் இந்தியாவுடைய சொதப்பலான பவுலிங் தாங்க. பும்ரா, இந்தியாவுடைய நம்பர் 1 பவுலர் பும்ரா 4 ஓவர் போட்டு 45 run. T20 number 1 specialist bowler Arshdeep Singh 4 over போட்டு 54 ரன். இப்படி கொடுத்தா எப்படி விளங்கு? இதில் அர்ஷ்தீப் சிங் 11வது ஓவர் ஒரு கொடுமை பண்ணுவாங்க மனுஷன். 11வது ஓவரில் 7 ஒய்டு போடுவான் மனுஷன். ஒரே பால் ஆஃப் சைடில் மாத்தாம கொள்ளாமல் 7 பால் ஒய்டு போடுவாங்க. என்னங்க இது? ஒரு சாதாரண பவுலர் கூட 2 ஒய்டு போன பிறகு பாலை மாற்றி போட்டுருவான். இவன் எதையுமே வந்து மைண்டில் வைக்கலைங்க. 7 பால் ஒரே பால் ஆஃப்ல ஒய்டு போட்டா கௌதம் கம்பீர்லாம் வெளியிலேருந்து கத்துறேன். என்ன மாதிரியான ஒரு நம்பர் 1 T20 bowler 2 பால் ஒய்டு போட்டால் அடுத்த பால் மாற்றி போட தெரியாதா? எனக்கு என்ன இன்னொரு யோசனை அப்படின்னா, எப்பா அர்ஷ்தீப் சிங்கு நீ ஒழுங்கா விளையாடலை அப்படின்னா நாங்கள் இன்னொரு கொடுமையை பார்க்க வேண்டியிருக்கோம். என்ன அப்படின்னா, உனக்கு பதிலாக ஹர்ஷித் ராணா உள்ளே கொண்டு வந்துடுவேன் அந்த கௌதம் காம்பீர். எப்போ எப்போன்னு உட்காந்துருக்கான். ஹர்ஷித் ராணா வந்து விளையாடுற கொடுமை அதை விட பெரிய கொடுமை. நீ போடுற ஒய்டை விட அந்த கொடுமை பெருங்கொடுமை. தயவு செஞ்சு அவன் கௌதம் காம்பீர் இந்த வேலையை பார்க்காம இருக்கிறதுக்காண்டி ஒழுங்கா போடுப்பா அப்படின்னு தான் கேட்க வேண்டியது இருக்குது. சவுத் ஆப்பிரிக்காவுடைய பேட்ஸ்மேன் டீகாக் சும்மா பொளந்து கட்டிட்டாங்க. என்ன அடி அடிக்கிறான், எந்த பவுலரையும் விட்டு வைக்கல, போட்டு சாத்தி எடுத்துட்டாங்க. 46 பந்துக்கு 90 ரன்னு, கிட்டத்தட்ட 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் 7 சிக்ஸு. ஒரே ஆறுதல் வருண் சக்கரவர்த்தி மட்டும்தாங்க. செம்மையா போட்டது வருண் சக்கரவர்த்தி மட்டும்தான். சமீப காலங்களை நம்ம பார்த்துருக்குறோம், எப்படிப்பட்ட கண்டிஷன்லையும் எந்த மாதிரியான சூழ்நிலையிலையும் பந்தை அவ்வளவு நேக்கா சும்மா விக்கெட்டுக்குரிய பாலாக போட்டு அசத்திக்கிட்டு இருக்காங்க மனுஷன். இந்த போட்டிலையும் ஃபஸ்ட்டு பந்துலேயே விக்கெட் எடுப்பான் மனுஷன். அதே மாதிரி மார்க்ரம் வந்து வருண் சக்கரவர்த்தி ஓவரில் தொடர்ச்சியாக 2 சிக்ஸ் அடிப்பான். அடுத்த பந்தை இழுத்து போட்டு அவன் விக்கெட்டை எடுப்பான் பாருங்க, அதெல்லாம் வேற லெவலுங்க. அதே மாதிரி ஓப்பனிங்கை கலட்டி கொடுத்ததும் வருண் சக்கரவர்த்தி தான். அடித்து பொழந்துக்கிட்டு இருந்த டீகாக்கை ஸ்டெம்படு மாதிரியான ஒரு ரன் அவுட்டில் தூக்கி விட்டு டேர்னிங் பாயிண்டை ஏற்படுத்தி கொடுத்ததும் வருண் சக்கரவர்த்தி தான். அதே மாதிரி அக்சர் பட்டேலும் ஓரளவு நல்லா இழுத்து போட்டாப்புல. 16, 17 இந்த 2 ஓவரையும் சூப்பராக போட்டாங்க. 16வது ஓவர் வந்து வருண் சக்கரவர்த்தி வெறும் 4 ரன் தான் கொடுப்பாப்புல. 17வது ஓவர் அக்சர் பட்டேல் போட்டு வெறும் 4 ரன் கொடுப்பான் மனுஷன். அந்த 16, 17 கண்டைன் ஆகி வெறும் 8 ரன் தான் போகும்.
அக்சர் பட்டேலுக்கு இன்னொரு ஓவர் இருக்கும், நீ மறுபடியும் அக்சர் பட்டேலை யூஸ் பண்ணியிருந்துக்கலாம். 3 ஓவர் தான் போட்டிருக்காப்புல. அதை செய்யாம மறுபடியும் கொண்டு வந்து ஹர்ஷீப் சிங் தான் கொடுப்பான் மனுஷன். அந்த 18வது ஓவர் 15 ரன்னு, 19வது ஓவர் 16 ரன்னு, 20வது ஓவர் 18 ரன்னு, கிட்டத்தட்ட கடைசி 3 ஓவர் 45 ரன்களுக்கு மேலே போகும். கேப்டனாக இருந்தால் யோசிக்கணுங்க. ஒருத்தன் 3 ஓவர் போட்டு நல்லா போட்டுருக்கான், ஸ்பின் வந்து பேட்ஸ்மேன் எப்படி ஆடுறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி போடுறான். அப்போ அவனுக்கு ஒரு ஓவர் இருக்குன்னா நீ அவனை மறுபடியும் யூஸ் பண்ணத்தான் செய்யணும். ஆனால் அக்சர் பட்டேலுக்கு அது பிறகு கொடுக்கவே இல்லை. ஸ்பீடு பவுலிங் போய், ஏன்னா ஸ்பீடாக அடிக்கிறாங்கன்னு தெரியுது. ஏன்னா பும்ராவையும் வெளுக்கிறாங்க, அஸ்தீப்பையும் வெளுக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தா கடைசி 3 ஓவருக்கு 45 ரன். மற்ற பேட்ஸ்மேன்கள்லாம் ஓரளவு சப்போர்ட் கொடுக்க Quinton de Kock 90 ரன்கள் அடிச்சாப்புல 213 ரன்களை சவுத் ஆப்பிரிக்கா குவிச்சாங்க. 214 ரன்கள் அடித்தா வெற்றி பெறலாம்னு இந்தியா இறங்குறாங்க. இலக்கு வந்து ரொம்ப பெருசு. அப்போ ஓப்பனிங் வந்து எப்படி இருக்கணும், தொடக்கம் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணுமா வேணாமா? இந்த சுப்மான் கில் வந்த உடனே ஃபர்ஸ்ட் பால்லே கோல்டன் டக் அவுட்டுங்க. என்ன மனுஷங்க இவங்கெல்லாம், எதுக்குங்க டீமில் வச்சுருக்காங்க? இந்த காம்பீர் பண்ணுற வேலை T20 போட்டிகளில் ஜெய்ஸ்வால், சாம்சன் மாதிரியான ஆட்கள்லாம் அதீத திறமையோட வெளியில் உட்கார வச்சுருக்காங்க. பெஞ்சில் உட்கார வச்சுட்டு T20 போட்டிக்குரிய ஹிட் எபிலிட்டியே இல்லாத ஒரு சுப்மான் கில்லை கொண்டு வந்து வைஸ் கேப்டன் ஆக்கி போட்டு ஆட விட்டுருக்காங்க மனுஷன். சஞ்சு சாம்சனுக்கு பதிலாக தான் இந்த சுப்மான் கில்லை ஆட வச்சாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஒப்பீடு சொல்கிறேன் பாருங்க. சஞ்சு சாம்சன் கடைசியாக 13 T20 போட்டிகள் ஆடி 186 ஸ்ட்ரைக் ரேட்டோட 480 ரன்களை அடித்து 3 செஞ்சுரி அடிச்சிருக்காங்க மனுஷன். ஆனால் அந்த சுப்மான் கில் 21 போட்டிகள் ஆடி வெறும் 520 ரன்கள் அடித்து 136 ஸ்ட்ரைக் ரேட்டோட ரெண்டே ரெண்டு 50 மட்டும்தாங்க அடிச்சிருக்கான். இந்த சுப்மான் கில் சாம்சனுக்கு ரீப்ளேஸாக, சாம்சன் வந்து பெஞ்சில் உட்காரணுமா? இதுதான் வந்து கௌதம் காம்பீரோட லாஜிக்கா. ஏன்னா ஆக கேவலமாக காரி துப்புற மாதிரி இருக்குடா. ஆனால் அந்த சுப்மான் கில் அந்த வாய்ப்பை பயன்படுத்துறான்னு பார்த்தா அதுவும் இல்லை, தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மற்றவனா இருந்தா ஒரு போட்டி ரெண்டு போட்டி தான் வாய்ப்பு, சரியா ஆடவனா பெஞ்ச் பண்ணப்பட்டுருவாங்க. ஆனால் இவனை நீ விளையாடுற வரைக்கும் வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது என்ன மாதிரியான அணுகுமுறை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அடுத்த சொதப்பல் என்ன அப்படின்னா, சுப்மான் கில் அவுட் ஆன உடனேயே அக்சர் பட்டேல் இறக்குறாங்க. இது என்னடா லாஜிக்கு? மூணாவது ஒன் டவுன் இடத்துல அக்சர் பட்டேல் இறக்குறாங்க, எட்டாவது ஒன்று போய் சிவம் துபே இறக்குறாங்க. இந்த பேட்டிங் ஆடுற மாத்தி கீத்தி ஒரு மாதிரி ஆக்கி வச்சுட்டாங்க இந்த கௌதம் கம்பீர் இந்திய அணியை. இதில் வந்து கேட்டால் ரொம்ப தெனாவுட்டு மயிரா பதில் சொல்லுவாப்புல. என்ன இப்படி பேட்டிங் ஆடுற மாற்றி கீத்தி இறக்குறீங்களேன்னு சொல்லிட்டு நேற்று கேட்குறான் ஒருத்தர் நிருபர். ஓப்பனிங் பிளேஸ் மட்டும்தான் ஸ்டாண்டர்டாக இருக்கும், மற்ற வீரர்கள் எல்லாம் எந்த இடத்துல எப்போ வேணாலும் இறங்கி ஆடக்கூடிய திறமை இருக்கணும் அப்படின்னு இந்த காம்பீர் சொல்கிறான்.
நான் கேட்கேன்டா லூசு பயல, ஒரு பிளேயர் எந்த ரோலில் ஆடுறோம் எந்த சுச்சுவேஷனில் ஆடுறோம்னு தெரியாமையே திடுதுப்புன்னு இறக்கி ஆட விட்டா அவன் எப்படி ஆடுவான்? ஏண்டா ஆகப்பெரிய டானா இருந்த சச்சின் டெண்டுல்கரே ஓப்பனிங்ல இருந்து 4வது இறக்குறதுனால ஆட முடியல, ஆடுற மாத்தினால. இவங்கெல்லாம் எம்மாத்திரம், இவங்களையெல்லாம் எங்கிட்டாவது இறக்கி நீ எப்படியாவது ஆடுண்டா, இது என்ன மாதிரியான அணுகுமுறை? இந்த பிசிசிஐ வந்து கவனம் எடுத்து இந்த கௌதம் கம்பீரை முதல்ல தூக்கி வீசினா மட்டும்தான் இந்திய cricket அணி உருப்படும். இந்த கௌதம் கம்பீர் யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. நம்ம செய்யறது ஃபெயிலியர்லேயே போய் முடிஞ்சாலும் திருப்பி திருப்பி ஆத்தையும் செய்யறான், எவன் சொல்றதையும் காதலே வாங்க மாட்டேங்கான். இந்த மாதிரி சர்வாதிகார மனநிலை வந்து இந்திய அணிக்கு எப்பவுமே செட் ஆகாது அப்படிங்கிறதான் நம்ம சொல்றது. மூணாவதா வந்து சூரியகுமார் இறங்குறாப்புல. இது வந்து அணிக்கு பெரிய தண்டம். எப்போ கேப்டன் ஆச்சோ அதுல இருந்து ஒரு போட்டியும் ஆடுறது இல்லைங்க. ஏதோ மேட்ச் வந்து ஜெயிக்கிறதுனால சூரியகுமார் பேர் பெருசாக அடிபடலை. ஆனால் இதுலாம் பெரிய இன்னிங்ஸ் ஆடி இருக்கணும். 5 ரன்ல அழகாக கீப்பிங்கில் கேட்ச் கொடுத்துட்டு அவுட் ஆகி போயிட்டான் மனுஷன். இந்த சூரியகுமார் இந்த சுப்மான் கில் ரெண்டு பேர்த்தையும் தூக்குனாலே டீம் உருப்பட்டுரும். திலக் வர்மா மட்டும் ஓரளவு போராடினாங்க மனுஷன். கடைசியில் 36 பாலுக்கு 64 ரன்கள் அடித்து 19 ஓவரில் அவுட் ஆகி போவாப்புல. அதே நேரம் அபிஷேக் சர்மா அதிரடியாக துவக்கம் கொடுத்தான் மனுஷன். எல்லா போட்டியும் ஒருத்தன் ஆட முடியுமாங்க? 17 ரன்கள் அடித்து அபிஷேக் சர்மா அவுட் ஆகி போனாப்புல. அப்படி இப்படின்னு ஆகி 162 ரன்களில் அவுட் ஆகி 51 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு படுதோல்வியை இந்தியா சந்திச்சிட்டாங்க. இதுக்கு முழுமையான காரணம் என்னைய கேட்டால் இந்த கௌதம் காம்பீர் சூரியகுமார் கூட்டணி தாங்க. இவங்க இன்னமும் வந்து இந்த சோதனை முயற்சியை தொடர்ச்சியாக பண்ணுறேன் பண்ணுறேன்னு எவன் சொன்னையும் கேட்காம பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாக்கு. வர உலகக்கோப்பை 2027 T20 உலகக்கோப்பையிலையும் இதே நிலைமை தான் ஏற்படும். பிசிசிஐ விழிச்சுக்கிட்டு இதுக்கான மாற்று ஏற்பாடுகளை பண்ணணும். ஒவ்வொருத்தனும் எந்த பொசிஷனில் ஆடுறான் அப்படிங்கிற ஒரு உறுதித்தன்மையை அவனுக்கு கொடுக்கணும். நமக்கு என்ன ஒரு வேதனையாக இருக்குன்னா, எக்கச்சக்க திறமையோட வெளியில் அம்புட்டு பேர் வெளியில் கிடக்காங்க. யார்? ருத்ராஜ், சாம்சன்னு, ஜெய்ஸ்வால், இவங்கெல்லாம் T20 ஃபார்மேட்டை பக்காவாக ஆடுறாளுங்க. இவங்களை ஃபுல்லாக பெஞ்சில் உட்கார வச்சுட்டு வரிசையாக சொதப்புற ஒன்றுமே ஆடாத சுப்மான் கில்லு கொண்டு போய் வாய்ப்பை கொடுக்குறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாதுங்க. ரசிகர்லாம் கொந்தளிச்சு போய் கிடக்காங்க. ஆனால் இவன் யார் சொல்கிறதையுமே கேட்க மாட்டேங்கான். யார் தான் இவனுக்கு வந்து குட்டு வைக்கிறது? பிசிசிஐ தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அவன் பண்ணுற மாதிரி தெரியல. இப்போ சீரீஸ் வந்து 1-1 லெவலில் இருக்குது. அடுத்த போட்டி சண்டே நடக்குது. அதில் ஜெயிச்சா மட்டும்தான் இந்தியா சீரீஸை எடுக்கிறதுக்கான வாய்ப்பை பெற முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.